செல்ல குழந்தையே, ஏகாதசியினோடு கூடி வந்திருக்கின்ற இந்த நல்ல நாளில், மங்களகரமான வெற்றி விடியலில் என் பிள்ளையை நீ நினைத்த நிகழ்வொன்று உன் வாழ்க்கையில் நகல் நிகழ்த்தப் போவதை நீ கண்கூடாக காணப்போகின்றாய். அதை உறுதி செய்வதற்காக உன் அம்மா வராகி அம்மா நான் வந்திருக்கின்றேன். வெற்றி வரத்தோடு வந்திருக்கின்ற இந்த வராகி என்னை நீ தொட்டு உள்ளே அழைத்து விடுவாய் என்ற நம்பிக்கையில்தான் அம்மா உன்னை காண ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, எத்தனையோ விஷயங்களுக்கு மத்தியில் நினைத்தது ஒன்று, ஆனால் நடந்தது ஒன்றுமாக இருக்கின்றது. ஆனால் ஏற்படக்கூடிய சந்தோஷத்திற்கு அளவே இல்லை என் தங்க பிள்ளையே. அதனால் இன்றைய விடியலை நீ எதிர்நோக்கின்ற உன்னுடைய மனது மிகவும் தெளிவாக இருக்க வேண்டும். ஆரம்பமே குழப்பமாகவோ அல்லது சோம்பேறித்தனமாகவோ நீ ஆரம்பித்து விடக்கூடாதல்லவா? எத்தனை நாட்கள் உனக்கு விடுமுறை நாட்களாக கிடைத்தாலும் சரி, எத்தனை மனதில் இருக்கின்ற உன்னுடைய லட்சியத்திற்கு ஒரு நாளும் ஓய்வு கொடுத்து விட முடியாதல்லவா என்று சொல்லியிருக்கின்றேன். அதே போலதான் இன்றும் உனக்கு எந்த ஒரு செயலுக்காக உன்னுடைய உடலுக்கு ஓய்வு கொடுக்க நினைத்தாலும் உன்னுடைய மனதிற்கு ஓய்வு கொடுக்காமல் இந்த வெற்றி விடியலை நல்லபடியாக தொடங்க வேண்டும் என்கின்ற எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்துவிட்டால் போதும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என் அன்பு பிள்ளை ஏதோ ஒரு சந்தோஷத்தை உனக்கே தெரியாமல் மறைத்து வைத்திருக்கின்றது. அது மறைத்து வைத்திருக்கின்ற அந்த சந்தோஷம் என்னவென்று நான் உனக்கு காட்டப் போகின்றேன் அல்லவா? இத்தனை நாளும் சந்தோஷம் என்றால் என்ன அம்மா, அது உன் என் வாழ்க்கையில் இருக்கின்றதா என்று கேட்டுக்கொண்டிருந்த என் பிள்ளை, என் வாழ்க்கையிலும் அது இருக்கின்றது என்று நீ முழுமையாக புரிந்து கொண்டு இந்த தாயானவள் எனக்கு நன்றி சொல்லப் போகின்றாய். அம்மா உன்னிடத்தில் நன்றியினை ஒரு நாளும் எதிர்பார்த்தது கிடையாது. ஆனால் என் பிள்ளை என்னை தேடி வரும்போது உன் தாயானவள் உன் முகத்தில் இருக்கின்ற அந்த சந்தோஷத்தை முழுமையாக காண உன் தாயானவள் நான் விரும்புகின்றேன். என் பிள்ளைக்கு ஆரம்பத்தில் எல்லாமே கடினமாக தோன்றியது. ஆனால் அதன் பிறகு ஒரு விஷயத்தில் இறங்க இறங்க அதை செய்து முடிக்க முடிக்க உனக்கு அதன் மீது இருந்த அத்தனை பயமும் தயக்கமும் போனது உண்மைதானே. இவையெல்லாம் உன்னை விட்டு நீங்கும் என்றால் என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ நினைத்த விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக வெகு விரைவாகவே நடந்தே தீரும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன் மனதிற்குள் ஏற்பட்டிருக்கின்ற இத்தனை மாற்றங்களும் உன் வாழ்க்கையில் ஏற்படும் என்பதையும் நீ மறந்து விடாதே. எல்லா நேரத்திலும் நீ அனுபவித்த சோதனைக்கெல்லாம் தீர்வு உடனடியாக கிடைக்கவில்லை என்றாலும் ஒவ்வொன்றிற்குமான தீர்வு மிக விரைவாகவே உன் வாழ்க்கையில் கிடைக்கும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நான் உன் வாழ்க்கையில் உனக்கு செய்து கொடுக்கின்ற ஒவ்வொரு சத்தியங்களும் நிச்சயமாக ஒன்று பின் ஒன்றாக உனக்கு நிறைவேற்றிக் கொண்டேதான் இருக்கிறது என்பதையும் நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, நேற்று என்பது முடிந்து போனது. மீண்டும் அதில் சென்று உன்னால் எந்த ஒரு காரியத்தையும் இல்லாததாக மாற்றவோ அல்லது அதிகப்படியாக செய்யவோ உன்னால் முடியாது. அதே நேரத்தில் நாளை என்பதற்கு உன்னால் சென்று எதையும் இப்போதே மாற்றியமைக்க முடியாது. ஆனால் இன்றைய நாள் நீ செய்து கொண்டிருக்கின்ற செயலில் எதை மாற்ற வேண்டுமோ அதை மாற்றி எதை இங்கு உன்னால் தீர்மானிக்க முடியும் அதை நல்லபடியாக தீர்மானித்து உன் வாழ்க்கைக்கான அத்தனை தேவைகளையும் இன்று உன்னால் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். நாளை என்பதை எதிர்நோக்கி என் பிள்ளை நின்று கொண்டு இன்று நடக்கின்ற அல்லது இன்று உனக்கு கிடைக்கின்ற நல்ல வாய்ப்புகளை நீ தவற விட்டு விடாதே. நாளையும் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் என்பதை புரிந்து கொண்டால் போதும். ஒவ்வொரு விடியலிலும் உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு நாளிலும் வாய்ப்புகளை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள துணிய வேண்டும். எந்த நேரத்தில் உனக்கு கிடைக்கின்ற இது போன்ற வாய்ப்புகளை என் பிள்ளை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் விட்டு விடுவாயானால் என் பிள்ளையே, அதன் பிறகு இந்த வாழ்க்கை உனக்கு கேள்விக்குறியாக நிற்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, வேண்டுமென்றே சோதனைகள் நடக்க வேண்டும், வேண்டுமென்றே உன்னை கண்கலங்க வைக்கும். இப்படியெல்லாம் செய்கின்ற சூழ்நிலைதான் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக இருக்கிறது. இந்த அளவிற்குத்தான் நீயும் நடந்து கொள்கிறாய். ஏனென்றால் இதிலிருந்து நீ மீண்டு வர வேண்டியது மிகுந்த கட்டாயம். இன்னொருவர் நினைத்தால் உன்னை அவமானப்படுத்தவும் உன் மனதை நோகடிக்கவும் முடியும். ஏனென்றால் நீ நினைக்கின்ற இடம் மிகவும் பலவீனமான இடம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை நீ வலுப்படுத்தி கொள்ள வேண்டும். உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை நீ சரி செய்து கொடுக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக சுற்றி இருப்பவரின் மீது உனக்கு இருக்கின்ற பயத்தை நீ விட்டுவிட வேண்டும்.
யார் என்ன சொன்னாலும் என்ன செய்தாலும் நமக்கு இருக்கின்ற வேலைகளை நாம் சரியாக செய்து கொடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருக்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, அடுத்தவரோடு பேசுவதற்காக உனக்கு கிடைத்திருக்கின்ற வாய்ப்பை நீ கோட்டை விட்டு விடாதே என்றுதான் அம்மா சொல்கின்றேன். என் பிள்ளையே, எல்லா நாட்களும் நல்ல நாட்கள் தான், எல்லா விடியலுமே வெற்றி விடியல்தான். ஆனால் ஒரு நாள் சந்தோஷமும் ஒரு நாள் கவலையும் கிடைப்பதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும் என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய் அல்லவா? என் பிள்ளையே, உன்னுடைய இந்த யோசனைக்கெல்லாம் நீ ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற நல்ல நேரத்தை உனக்காக நீ மாற்ற வேண்டும். இந்த நாளை என் பிள்ளை நீ உன் வாழ்க்கையில் உனக்காக்கி மறக்கவே முடியாத ஒரு நாளாக மாற்ற வேண்டும். மாற்ற வேண்டும் என்று இந்த மாற்றம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கக்கூடிய மிக பெரிய அற்புதத்தை உனக்கு நடத்தி கொடுக்க போகின்றது. இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனையும் நிச்சயமாக என் பிள்ளைக்கு ஒட்டுமொத்த உனக்கும் சொல்லிவிட முடியும். ஆனால் அதையெல்லாம் முழுமையாக சொல்லிவிட்டேன் என்றால் உன்னால் நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்துவிட முடியாதல்லவா? எதனால் தெரியுமா? எல்லோருமே நல்லதாக நடக்கும் என்று தெரிந்துவிட்ட பிறகு உன் வாழ்க்கையில் உச்சத்தில் தான் இருக்கும் என்று நான் சொல்லிவிட்ட பிறகும் நீ அதை பற்றி மட்டுமே சிந்தித்து கொண்டு இன்று இருக்கின்ற உன் உழைப்பை நீ இழந்து விடுவாய். அம்மா நான் தான் சொல்லிவிட்டாலே நான் நல்லா உழைக்கிறேன், நல்லது நடக்கும் என்று. அப்படியானால் நான் ஏன் உழைக்க வேண்டும்? நான் அமைதியாக இருப்போம், எல்லாம் தானாகவே நடந்துவிடும் என்று நினைத்துவிடக் கூடாதல்லவா? அதனால்தான் இது போன்ற வார்த்தைகள் எப்போதும் உன் செவி வந்து சேராமல் இருக்கின்றது. எல்லா பலன்களும் உன் உழைப்புக்கும் முயற்சிக்குமானது என்பதை நீ புரிந்து கொண்டு எதிர்வரவிருக்கின்ற நல்ல விஷயங்கள் யாவுமே உன்னுடைய உழைப்புக்கு கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள் என்பதை நீ உணர்ந்தால் போதும். என் பிள்ளையே, உன்னால் உணரக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றையுமே இந்த தாயானவள் இனிமேல் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லபடியாக சரி செய்து கொடுக்க போகின்றேன். எல்லாவற்றிற்கும் நான் உன் வாழ்க்கையில் நிலை நிறுத்தி உனக்கானதாக நான் எப்போதும் உன் கைகளில் நான் ஒப்படைக்கப் போகின்றேன். இன்று நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிக்கும் உன் வாழ்க்கையில் உன் முயற்சியிலிருந்து பின்வாங்காமல் உனக்கான அத்தனை நல்ல விஷயங்களையும் நடத்து. நீ இந்த தாயின் முன்னால் உனக்கான வெற்றியை உறுதி செய்ய வேண்டும். உனக்குள் நம்பிக்கை இருந்தால் உன்னால் முடியும் என்கின்ற நல்ல எண்ணம் உனக்கு இருந்தால் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அதை செய்து முடிக்க உன்னால் மட்டுமே முடியும்.
அதை இந்த தாயானவள் எனக்கு நம்பிக்கையோடு சொல்கின்ற வார்த்தைகளை, இந்த நம்பிக்கையை நீ உன் மீது வைத்திருந்தால் நிச்சயமாக நீ பெறப்போகின்ற வெற்றியை உன்னோடு சேர்ந்து அனுபவிக்க உன் அம்மா நானும் ஓடோடி வந்து விடுவேன் என்பதை மறந்து விடாதே. என் அன்பு பிள்ளையே, என்றென்றும் என்னுடைய அன்பு உனக்கு இருக்கும் வரை உன் வாழ்க்கையில் நீ எப்போதும் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாலும் நான் இருப்பேன் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு உண்டு.